நாமும் வாழ்க்கையில் இந்த நிலைக்கு உயர்வதற்கு பல கண்ணீர் துளிகள் மற்றும் நம்பிக்கைகள் அடித்தளமாக இருப்பதை நாம் மறக்கக்கூடாது. பிப்ரவரி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. மறையுறை சிந்தனை. என் தாயின் இறப்புக்கு நான் ஒரு மணி நேரம் அழுதேன். ஆனால் என் மீட்புக்கு அவள் பல வருடங்கள் அழுதாள் என்கிறார் புனித அகஸ்தினார். மேலும் இங்கு கானானிய பெண்ணின் நம்பிக்கை நிறைந்த கண்ணீர் இயேசுவின் இருதயத்தை உருக்குவதை பார்க்கிறோம். நாமும் வாழ்க்கையில் இந்த நிலைக்கு உயர்வதற்கு பல கண்ணீர் துளிகள் மற்றும் நம்பிக்கைகள் அடித்தளமாக இருப்பதை நாம் மறக்கக்கூடாது. பல நேரங்களில் நாம் இலக்கை அடைந்தவுடன் நாம் கடந்து வந்த படிக்கட்டுகளை மறந்து விடுகிறோம். இன்று குடும்ப வாழ்க்கையில் உன்னை அன்பு செய்கிறேன் என்ற வார்த்தையை காட்டிலும் நான் உன்னை நம்புகிறேன் என்ற வார்த்தை உடைக்கப்பட்ட மனிதனை உருவாக்கி தனிமையை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலை தருகிறது. ஆகவே நம்முடன் வாழ்பவர்களை நம்பி வாழ முன் வருவோம்.